நம்ம பயணத்துல டிராவலிங்ல இருக்கும்போது இந்த துஆ. அதுக்கு முன்னாடி மூணு தடவை அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இப்ப திருப்பூர்ல வர்றீங்க, பஸ்ல வர்றீங்க, இல்ல இங்க இருந்து ஊருக்கு போறீங்க, எங்க போனாலும் அதை வண்டியில போனாலும் பயணத்துல துஆ அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் மூணு தடவை சொல்லிட்டு இந்த துஆ சுபான் அல்லதி சஹர்லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா ல முன்கலிபூன். சரி, ஓகே. இதுக்கு அர்த்தம் வந்து என்னதுன்னா, சுபான் அல்லதி சஹர்லனா ஹாதா, எங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்த இறைவன் பரிசுத்தமானவன். ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன், எதன் மீது நாங்கள் சக்தி பெறவில்லையோ அதை எங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்த இறைவன் பரிசுத்தமானவன். நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது, பிளேன் ஆக்சிடென்ட், இது எல்லாம் நம்ம ஓட்டினாலும் அது கட்டுப்பாடு யார்கிட்ட தான் இருக்கு? அல்லாஹ். அல்லாஹ் நினைச்சாதான் ஓடும். இல்லாட்டி பைக்ல ஆக்சிடென்ட் ஆகுது, பஸ்ல ஆகுது. இப்ப என்ன இதுல அல்லாஹ் என்ன சொல்றோம்னா, எதன் மீது நாங்க சக்தி பெறவில்லையோ அது எங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்த அல்லாஹ் பரிசுத்தமானவன். இது அந்த வாகனத்தை, புரியுதுங்களா? வ இன்னா இலா ரப்பினா ல முன்கலிபூன், நாங்கள் எங்களுடைய இறைவனிடமே திரும்பி செல்லக்கூடியவர்கள். நம்முடைய மீறல் எங்க இருக்கு? இறைவனிடம். சரிங்களா? சுபான் அல்லதி சஹர்லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா ல முன்கலிபூன். சுபான் அல்லதி சஹர்லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா ல முன்கலிபூன். சரி, ஓகே. அது.